நமோ ரமணா. திருவண்ணாமலையில் வந்து பயங்கரமாக மழை பெய்யுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் இதிலெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை ஸ்பெசிஃபிக் சேனல்ஸ் இருக்குது பாருங்க, அதில் திரு கம்யூனிட்டி குரூப்பில் அதுலேயும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தா, ரமணாசிரமம் பக்கத்தில் வந்து எவ்வளோ அஹ், மழை வாட்டர் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கஷிங் ஃபோர்த் நிறையா அஹ், மழை பெஞ்சிருக்கு. ஆம், எனக்கு அதான் என்ன தோணித்து அப்படின்னா, சாதுக்கள்லாம் கிரிவல பாதையில் நம்ம சரவணன் சாது என்ன பண்ணுறார், அவ மாரிமுத்து சாது அவள் அம்மாவோட என்ன பண்ணுறார் அப்படின்னு. சரவணன் சாதுலாம் வீல் சேரில் வேற பவுண்ட் ஹீஸ் பாவம், அவரால் எப்படி மூவ் பண்ணி பக்கத்தில் போனாரா, மாரிமுத்து சாது எப்படி மேனேஜ் பண்ணார், நாகராஜ சுவாமிகள் எப்படி மேனேஜ் பண்ணுறார், இளமாறன் சாது எப்படி மேனேஜ் பண்ணுறார் அப்படின்லாம் எனக்கு மனசில் தோணித்து. ஷியாமலா பாட்டி வந்து ஆகம் இருக்குது, பேருக்கு இருக்குது பாவம் ஒரு ஸ்ட்ரக்சர், அதில் என்ன ஒழுகிறதா, எப்படி மேனேஜ் பண்ணிட்டு உள்ளே இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆம், நான் வந்து காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்கிட்ட ஷியாமலா பாட்டி காண்டாக்ட் மாத்திரம்தான் இருக்குது. நான் அப்புறம் பேசி இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சா சா ராத்திரி ஆகிடுத்து படுத்துட்டுருவா, நாளைக்கு வேணால் பேசி பார்க்குறேன். ஒன்றும் நம்ம பண்ண போகிறது இல்லை இங்கே இருந்தேண்டு அப்படின்னு இருந்தால் கூட நம்ம ஏதோ ஒரு நாள் போகிறோம், ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறோம். அவளோட வாழ்க்கையெல்லாம் எவ்வளோ ஒரு கடினமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அஹ், திருவண்ணாமலையில் வந்து வாசம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு புண்ணியம். சாதுக்கள்லாம் சிவஸ்வரூபந்தான். அஹ் நம்ம வந்து அவளை அஹ், எண்ணத்தினாலையும், அதாவது செயலில் போய் உபகாரம் பண்ண முடியலனாலும் எண்ணத்தினால அண்ணாமலையாரை வேண்டிக்கணும். சாதுக்கள் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அப்பா அனுகிரகம் இருக்குது, எப்படியாவது எங்கேயாவது மூவ் ஆகின்னு இருப்பா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆம், அதிலெல்லாம் ஒரு ஒரு ஜுரம் இதெல்லாம் வந்ததுன்னா, குளிர்லாம் வந்ததுனாக்க அவள் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுதான் எனக்கு மனசில் தோணித்து. அஹ் ஏன்னா பக்கத்தில் கொஞ்சம் ஷெட்டெல்லாம் இருக்குனாலும் அது திறந்து வச்சிருக்காளா அப்படின்னு தெரியாது. கிரிவலை பாதையில் நம்மளுக்கே தெரியும் எல்லாமே பூட்டி தான் இருக்கும். ஸோ அதான் கிரிவலம் வர வேண்டாம் இந்த சமயத்தில் ரொம்ப மழை பெய்யுறதுன்னு கூட ஒரு சேனலில் போட்டிருந்தார். I think Tiruvannamalai channel ஒரு சேனலில் போட்டிருந்தார் அவர். அஹ் ம- அது ரொம்ப கிரிவலம் வராதிங்கன்னு சொல்லிட்டு அந்த கிரிவலம் ரோடில் அந்த ஜாயின் ஆகிறது பாருங்க ரோடெல்லாம், அந்த ஜங்ஷன் தான் நினைக்கிறேன் அது. அங்கெல்லாம் பார்த்தாக்கா ரொம்ப பயங்கரமாக தண்ணி வருது. அதே மாதிரியே திரு கம்யூனிட்டியில் எடுத்து போட்டிருந்தா குரூப்பில், ரமணாசிரமம் பக்கத்துலலாம் நிறையா வாட்டர் இதெல்லாம் வந்து வருது. அஹ் சாவித்திரி பாட்டி இருந்த இடம் பக்கத்தில் கூட நிறையா வாட்டர் வருது அப்படின்னு சொல்லிட்டு அ- அந்த ஒரு அன்னதான சேனல்லையும் போட்டிருந்தா. மற்றபடி அன்னதான சேனல்லாம் வந்து இனிமேல் தான் அவள் யாராவது ரீச் ரீச் பண்ணி அவளெல்லாம் அன்னதானம் கொடுக்க முடிஞ்சுதா, ரீச் பண்ண முடிஞ்சுதா, டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சுதா அப்படின்லாம் தெரியல. அதான் நான் மனசில் நினச்சிட்டேன். சரி, அப்படியே சும்மா கடந்து போயிடுறதுக்கு இல்லை, பேசியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னா கூட எண்ணத்தினால் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். கண்டிப்பாக அண்ணாமலையார் எல்லாரையும் காப்பாற்றுவார். நமோ ரமணா.